بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி திருமிதியில மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாகவும், அகமதுல நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாகவும், ஹாக்கிம்ல எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது ஆவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மூன்று ஹதீஸ் கிரந்தங்கள்ல இந்த செய்தி வருது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய ஈமான்ல ஒரு அடிப்படை நம்பிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு நாள் அழிக்கப்படும். வானங்கள், பூமி, அண்ட சராசரம் டோட்டலா எல்லாமே ஒரு நாள் அழிக்கப்படும். இது நம்முடைய அடிப்படை நம்பிக்கையில ஒன்று. இது ஆழமா நம்ம நம்பணும். இல்லடா இதை நம்ப மாட்டேன், அது பாட்டுக்கு உலகம் ரன் ஆயிட்டு தானே இருக்குது, உலகம்லாம் அழியிற மாதிரி தெரியலையே, எப்பவுமே அழியுது அழியுதுன்னு சொல்றாங்க, ஆனா அழியிற மாதிரி தெரியலையே அப்படின்ட்டு ஒருத்தர் இப்படி நம்பிக்கை கொண்டால் அவர் இஸ்லாத்துடைய வட்டத்துக்குள்ள வர முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் அழியும், அது இறைவனுடைய நியதி என்று நாம் நம்பிக்கை கொள்வது இஸ்லாத்துடைய அடிப்படையான நம்பிக்கை.
அப்ப அந்த மறுமை நாள் குறித்து நாம் அவ்வப்போது கவனமாக நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, இப்படியே ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இந்த உலகம் அழியக்கூடிய அந்த நாள் இருக்கா இல்லையா, எப்படி அழியும், எப்படி அல்லாஹ் அழிப்பான், அந்த மறுமை நாளை எப்படி ஏற்படும் என்பதை கண்ணால் காண்பதை போன்று காண விரும்புபவர். அது அழியக்கூடிய அந்த நாளை வந்து நீங்க கண்ணால பார்க்க விரும்புறீங்களா இல்லையா, அது மாதிரி பார்க்க விரும்பக்கூடியவர் சூரா அத்-தக்வீர் என்ற எண்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தையும், சூரா அல் இன்ஃபிதார் என்ற எண்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தையும், சூரா அல் இன்ஷிகாக் என்ற எண்பத்தி நான்காவது அத்தியாயத்தையும் ஆகியவற்றை அவர்கள் ஓதிக்கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த செய்தி எப்படியே சொல்றாங்க, மறுமையினால நீங்க நேரடியா பார்க்கணும்னு விரும்புறீங்களா, அப்ப இந்த மூன்று அத்தியாயத்தை என்ன செய்யுங்க, நீங்க ஓதிக்குங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று அத்தியாயத்திலுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை நாளை எப்படி உண்டாக்குவான் என்ற செய்தியைத்தான் ஆரம்ப வசனங்கள்ல பேசிக்கிட்டே வருவான். அதுல இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் அல் இன்ஃபிதார். இந்த அத்தியாயத்துல ஏறத்தாழ பத்தொன்பது வசனங்கள் இருக்கிறது. எல்லாமே சின்ன சின்ன வசனங்கள் தான். அதிகமான மக்கள் மனனம் கூட செய்திருப்பார்கள். தொழுகையில நம்ம ஓதக்கூடிய அத்தியாயமா இருக்குது. ஆனா இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கும் பொழுது ரத்தின சுருக்கமாக விளங்கி உண்மையிலேயே மறுமை என்று ஒரு நாள் இருக்கிறது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை உண்டு பண்ண இருக்கிறான் என்று நாம் விளங்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதில் ஆரம்பிக்கிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதஸ்ஸமாஉன் ஃபதரத், வானம் பிளந்து விடும்போது. இன்னைக்கு வானம் இருக்குல்ல, இந்த வானம், இந்த வானத்தை நம்ம பார்க்கறதெல்லாம் கிடையாது. எப்பமாவது ஒரு தடவை தான் என்ன செய்வோம், வானத்தை பார்ப்போம். மொட்டை மாடியில படுத்துக்கிருந்தா அப்படி படுத்திருக்கும் போது மேலே வானத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா வானத்தை நம்ம அவ்வப்போது பார்க்கறது கிடையாது. அதை பார்க்கணும் நாம. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வ இல ஸமாஇ கைஃப ருஃபியத், இந்த வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். அவ்வப்போது வானத்தை பார்த்து நம்ம மனுஷனு சிந்திக்கணும், எப்படி அல்லாஹ் பிரம்மாண்டமா படைச்சு வச்சிருக்கிறான், சுபஹானல்லாஹ் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய நேரத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை அதுல கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த பிரம்மாண்டமான வானம் பிளந்து விடும் அப்படிங்கிறான் அல்லாஹ். மறுமை நாள்ல இந்த வானம் இருக்காது, இந்த வானம் என்ன செஞ்சிடும், பிளந்து விடும். அப்படி பிளந்து விடும் போது ஒய்தல் கவாகிபு தஸரத், நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழுந்து விழும்போது, நட்சத்திரம் தான் என்ன செஞ்சிடும், அப்படி உதிர்ந்து அப்படி விழுந்துரும். வானத்துல நம்ம பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் அது உதிர்ந்து சல்லி சல்லியாய் கீழே விழக்கூடிய அந்த நேரத்துல அடுத்தது அல்லாஹ் சொல்றான், ஒய்தல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத், கடல்கள் பொங்க வைக்கப்படும் பொழுது, இந்த சமுத்திரங்கள் எல்லாம் அப்படியே பொங்க வைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அமளி துமளியாக அந்த கடல்கள் ஆக்கப்படக்கூடிய அந்த நேரத்துல, ஒய்தல் குபூரு புஅசிரத், மண்ணறைகள் திறக்கப்படும் பொழுது, இந்த உலகத்தில் இறந்து போன அத்துணை மனிதர்களும் மண்ணறைகள் வைக்கப்படுகிறார்கள். அந்த மண்ணறைகள் திறக்கப்படும் பொழுது, இதெல்லாம் நினைச்சு பாருங்களேன், அப்படியே கண் முன்னாடி கொஞ்சம் கொண்டு வர மாதிரி அல்லாஹ் காட்டுறான். வானம் பிளந்து விடும் பொழுது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும் பொழுது, கடல்கள் பொங்க வைக்கப்படும் பொழுது, மண்ணறைகள் திறந்து விட்டு அதிலிருந்து மனிதர்கள் எல்லாம் அவர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்படும் பொழுது, இந்த காட்சி அப்படி கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இது நடக்க இருக்குது. அதுதான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்தது அல்லாஹ் பேசுறான், அலிமத் நஃப்சும் மா கத்தமத் வ அഖரத், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனுஷனும் தாம் முற்படுத்தியதையும் பிற்படுத்தியதும் அறிந்து கொள்வார்கள். உலகத்துல வாழும் பொழுது என்ன செஞ்சான், என்னத்தெல்லாம் அவன் செஞ்சானோ எல்லாத்தையும் நாளை மறுமையில் என்ன செய்வான், அந்த நேரத்துல அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பி ரப்பிக்கல் கரீம். மனிதனே, அல்லாஹ் அழைச்சு கேட்கிறான். இந்த அத்தியாயங்கள் உண்மையிலேயே ரொம்ப ஆழமான அறிவுபூர்வமான அத்தியாய வசனங்கள்ங்க. இதை ஒத்த படிச்சு பார்த்தா வைங்களேன், கண்டிப்பாக இஸ்லாத்துக்குள்ள உளுந்துருவான். அல்லாஹ் கேட்கிறான், மனிதனே, கண்ணியமிக்க உனது இறைவனை பற்றி உன்னை ஏமாற்றியது எது? அல்லாஹ்வை பற்றி உன்னை ஏமாத்தியது எதுப்பா? இறைவன்னா யாரும் தெரியாம என்ன எதெல்லாம் வணங்குறான்? நம்மை போன்ற மனுஷனை வணங்குறான், செத்து போனவனை வணங்குறான், இறந்து போய் மண்ணோடு மண்ணா ஆனவங்கள்ட்ட போய் நினைச்சான் துவா கேட்டுட்டு இருக்கிறான். இறைவன்னா உனக்கு இலக்கணம் என்ன தெரியுமா? இந்த அகிலங்களை, இந்த அண்ட சராசரங்களை படைத்த ஒருவன் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த இறைவனை உன்னை ஏமாத்தியது எதுன்னு அல்லாஹ் கேட்கிறான். சுபஹானல்லாஹ், நம்மளெல்லாம் ஏமாத்தல, நாம ஏமாந்து இருக்கிறோமா? அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இதே நிலையிலே மௌத்தாயிரும் இன்ஷா அல்லாஹ். சாவறதுக்கு முன்னாடி வேற கொள்கையில போயிடக்கூடாது. அதனால கேட்கிறான், மனிதனே, கண்ணியமிக்க உனது இறைவனை பற்றி உன்னை ஏமாற்றியது எது? அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக், அவனே உன்னை படைத்து அவனே உன்னை படைத்து ஒழுங்குபடுத்தி சீராக அமைத்தான். ஃபீ ஐ சூரத்தி மா ஷாஅ ரக்கபக், அவன் விரும்பிய தோற்றத்தில் உன்னை வடிவமைத்தான். அல்லாஹ் நாடிய அந்த பிரகாரம் உன்னை என்ன செஞ்சிருக்கிறான், வடிவமைத்திருக்கின்றான். கல்லா பல் துகஸ்ஸிபூன பித்தீன், எனினும் தீர்ப்பு நாளை நீங்கள் பொய்யென கூறுகிறீர்கள். இதான் அல்லாஹ் பாயிண்டுக்கு வரான். இந்த தீர்ப்பு நாள் வந்து வராது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இதை நீங்க பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கன்ஃபார்ம்டுங்க அல்லாஹ், கண்டிப்பா நடக்கும். வானம் பிளந்து விடும், பூமி தூள் தூளாக்கப்படும், மலைகள் பெயர்க்கப்படும், கடல்கள் பொங்க வைக்கப்படும், நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து கீழே விழுந்துரும். இப்படிப்பட்ட ஒரு நாள் ஒன்று இருக்கிறது. இந்த நாளை நீங்க என்ன செய்றீங்க? பொய்யென கூறுகிறீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன் கிராமன் காத்திபீன், உங்கள் மீது உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் உள்ளனர். ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. உங்ககிட்ட யார் இருக்கிறா? கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கண்ணியத்திற்குரிய எழுத்தாளர்கள், கிராமன் காத்திபீன். நாம என்ன செய்யறோம், என்ன பண்றோம், என்ன பேசுறோம், எல்லா செயல்பாடுகளையும் எடுத்து எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். இப்ப ஃபஜருக்கு வந்துட்டோமா இல்லையா? வந்து தொழுகை நிலைநாட்டினோமா இல்லையா? இதை எழுதிடுவாங்க. இந்த நேரத்துல இவர் என்ன செஞ்சாரு, ஃபஜரை வந்து தொழுதாரு அப்படின்னு எழுதிடுவாங்க. அப்படி தொழவில்லை என்றால் அப்படி தொழவில்லை என்றால் இவன் தொழுவல, தொழுவாம தூங்கிட்டு இருந்தான், ஐங்கால கடமை நிறைவேற்றாமல் தூங்கிக் கொண்டிருந்தான் என்று அந்த தீமையை எடுத்து எழுதக்கூடிய வானவர் எழுதிடுவார். என்ன செஞ்சாலும் சரி எல்லாத்தையும் எழுதிடுவாங்க. அதைத்தான் அங்க சொல்லி காட்டுறான். உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் உள்ளனர், அவர்கள் கண்ணியத்துக்குரியவர்கள், எழுத்தாளர்கள். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகிறார்கள். நீங்க என்னத்தை செஞ்சாலும் சரி, யாருக்குமே தெரியாம ஒரு நாலு சவுத்துக்குள்ள உட்கார்ந்து எவனும் என்ன கண்காணிக்கல என்று நீங்க நினைச்சாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடியதை அவர்கள் அறிவார்கள். அவர்கள் அறிந்து அதை நோட் பண்ணிடுவாங்க. யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகின்றனர். இன்னல் அப்ரார லஃபீ நஈம், நல்லவர்கள் நாளை மறுமையில இன்பத்தில் இருப்பார்கள். இந்த உலகத்துடைய அழிவுக்கு பின்னால் மறுமை என்று சொல்லக்கூடிய இந்த ஆகிரத்துடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல யாரெல்லாம் நல்லவர்களாக நடந்தார்களோ அவர்கள் மிகப்பெரிய ஒரு இன்பத்தில் இருப்பார்கள். வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம், தீயவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் பேசுகிறான், யஸ்லௌனஹா யௌமுத்தி யௌமத்தீன், தீர்ப்பு நாளில் அதில் நுழைவார்கள். நல்லவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், தீயவர்கள் நரகத்தில் நுழைவார்கள். ஒமாஹும் அன்ஹா பிகாயிபீன், அதிலிருந்து அவர்கள் மறைந்து விட முடியாது. ஒமா அதுராக மா யௌமுத்தீன், தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? சும்ம மா அதுராக மா யௌமுத்தீன், பின்னரும் தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? யௌமலா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷைஆ வல் அம்ரு யௌமைதின் லில்லாஹ், அந்நாளில் ஒருவர் மற்றவருக்கு எதையும் செய்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள். அந்நாளில் அதிகாரம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. ஒரே அடியா அடிச்சுட்டா முடிஞ்சு போச்சு. இந்த இந்த வசனத்தை பாருங்க. இந்த வசனத்துல ஒட்டுமொத்த இஸ்லாத்துடைய அடிப்படையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த நாளில் ஒருவர் மற்றவருக்கு எதையும் செய்வதற்கு சக்தி பெற மாட்டார்கள். உம்மா நிப்பாங்க, வாப்பா நிப்பாங்க, அண்ணன் தம்பி நிப்பான், அக்கா தங்கச்சி நிப்பான். யாராவது வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா? ஹெல்ப் பண்றதெல்லாம் இந்த உலகத்துல தான், இந்த உலகத்துல தான். ஏதாவது நமக்கு துன்பம் வந்துட்டா, கஷ்டம் வந்துட்டா உடனே போன் அடிச்சு என்ன செய்வோம்? மா இந்த மாதிரி பிரச்சனை, பாப்பா இந்த மாதிரி பிரச்சனை, அக்கா இந்த மாதிரி பிரச்சனைன்னு அவங்கள கூப்பிடுவோம். இங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நாளை மறுமையில யாரும் யாருக்கு என்ன செய்ய முடியாது, சிறிதளவு கூட ஹெல்ப் பண்ண முடியாது என்பதை அல்லாஹ் இங்க சொல்லிட்டு, அந்த நாளில் அதிகாரம் இல்லாம அல்லாஹ்வுக்கு இருக்கும். தெளிவான வசனங்க. இதை விட்டுட்டு இந்த அப்பா எங்களை காப்பாத்துவாரு, அந்த அப்பா எங்களை காப்பாத்துவாரு. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிமார்களே பயந்து ஒடுங்கி நிற்கக்கூடிய நாள். நபிமார்கள், இறைவனுக்கு பிரியமான இறை தூதர்களே பயந்து நடுங்கி போய் நிற்கக்கூடிய ஒரு நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பயந்து நிற்பாங்க, அல்லாஹ் எனக்கு என்ன செய்ய போறான்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. இப்படி பல நபிமார்கள் அப்படி இருக்கக்கூடிய அந்த நாள்ல யாரும் யாருக்கு என்ன செய்ய முடியாது, உதவி செய்ய முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மறுமையில மறுமையை நடக்கக்கூடிய மறுமையுடைய நிகழ்வை கண் முன்னாடி கொண்டு வரான், வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை கொண்டு வரான். இறைவன் என்றால் யார் என்பதை விளங்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் இங்கு கொண்டு வருகிறான். இதை விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கிய அல்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.